நெருப்பிலே போட்டு பொசுக்க வேண்டும் என்றார்கள், தீயிட்டு கொளுத்துவோம் என்றார்கள், செய்தும் காட்டினார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஓர் இறை கொள்கையை மக்களிடத்திலே பிரகடனப்படுத்தி முழங்கிய பொழுது என்ன சொன்னார்கள்? காலு, அவர்கள் சொன்னார்கள், ஹர்ரிகூஹு, இவரை முதல்ல எரிச்சிருங்க, வன்சுரு ஆலிஹத்தக்கும், இப்படி எரிச்சு உங்கள் தெய்வங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஏற்கனவே இருக்கின்ற தெய்வங்கள் எல்லாம் போலியானவை என்று அவர் நிரூபிச்சிட்டாரு. உங்க தெய்வங்களுக்கு நீ உதவி பண்றதா இருந்தா முதல்ல இந்த ஆளை போட்டு எரிச்சிருங்கன்னார். அங்க இருக்கிற மக்கள் சொன்னார்கள். அப்படி சொல்லிவிட்டு இன்குன்தும் ஃபாயிலின், அந்த இப்ராஹிமுக்கு நீங்க எதையாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தூக்கி போட்டு எரிச்சிடுங்கன்னாங்க. அதே போன்று அவரை குழியிலே தூக்கி எறிந்தார்கள், நெருப்பு குண்டத்திலே வீசினார்கள். அல்லாஹ் அவரை அதிலிருந்து காப்பாற்றினான். திருக்குரான்ல இருபத்தி ஓராவது சூரா அன்பியா என்கிற அத்தியாயத்திலே அறுபத்தி எட்டாவது வசனத்திலே நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான துன்பத்திற்கு அவர்கள் ஆட்பட்டார்களா இல்லையா? நாம சந்திக்கின்ற எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களை பார்த்துவிட்டு இதுல இந்த மார்க்கத்துல இருப்பதா, இல்லாமல் ஒதுங்கிறதா, அல்லது பதுங்கிறதா, அல்லது சமரசம் பண்றதா, என்ன செய்வது, ரொம்ப நெருக்கடியா இருக்கிறதே என்று சின்னஞ்சிறு சிரமங்களை பார்த்து நாம் ஆடி போய்விடக் கூடாது. உலக அரங்கிலே எது நடந்தாலும் சரி, அல்லாஹ் ஒருவனை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக எத்தனை இழப்புகளை சந்தித்தாலும் சரி, உச்சபட்சமான இழப்புகளை நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் சந்தித்து விட்டார்கள். அவர்களை விடவா நாம் சந்திக்க போகிறோம் என்கிற ஒப்பீடு நம்மிடத்தில் இருக்க வேண்டும்.